அதைத் தொடர்ந்து மாலை வேளையில் பெருமாள் திருவீதியில் புண்ணியகோடி சப்பரத்தில் எழுந்துருளி பெருமாள் சேவை சாதிக்கிறார். மிகச் சிறந்ததொரு சேவை. தொடர்ந்து நவசந்தியில் நவசந்திகளிலும் கோவில் வாசலம் மற்றும் நான்கு திருவீதிகளில் உள்ள எட்டு கோணங்களிலும் திசைகளிலும் நவசந்திகளில் திக்பாலகர்களுக்கு பிரம்மா, இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், சிவபெருமான் ஆகிய அனைவருக்கும் பெருமாள் சார்பில் சக்கரத்தாழ்வார் முன்னிலையில் அவரோகணம் கொடி இறக்கி பெருமாள் கைங்கரியம் செய்வார். இப்படியாக ஆஸ்தானம் எழுந்தருளி துவஜ அவரோகணம் செய்யப்பட்டு சோபனாட்சத்தை, பிரம்மகோஷம், அனுகிரகம் இவையெல்லாம் சொல்லி உலகத்திலே இருக்கின்ற எல்லா ஜனங்களும் நலத்தை பெற வேண்டும், வளத்தை பெற வேண்டும் என்று பெருமாளை உளமாற பிரார்த்தித்து அன்றைய தினம் ராத்திரி ஒன்பதாம் திருநாளில் தீர்த்த பிரசாத விநியோகம் சாற்றுமுறை எல்லாம் பண்ணி விசேஷமாக பூர்த்தியாகிறது. ஸ்ரீ பகவானை எல்லோருடைய நலத்துக்காக பிரார்த்திக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.